இங்கே இருக்கிறார்கள். மத்தவங்க செய்யறத மதத்தோட சேர்க்க மாட்டேங்கிறாங்க. முஸ்லீம் எவனா செஞ்சான்னு சொன்னா அவன் செய்யற செயலை வந்து மதத்தோட சம்பந்தப்படுத்தி முஸ்லிம் தீவிரவாதி முஸ்லிம் தீவிரவாதி என்று சொல்றதுனால அப்படி ஒரு கருத்து வருகிறது. முஸ்லிம் இளைஞர்கள் இதுல கவனமா இருக்கணும். இந்த மாதிரியான ஒரு விபத்துல விழக்கூடிய நேரத்துல டோட்டல் Islam த்திற்கு, அதனுடைய சித்தாந்தத்துக்கு, அதனுடைய கொள்கைக்கே ஊறு விளைவிக்குது என்பதை கவனித்து இது போன்ற சிக்கல்ல விடுபடாமல் பார்த்து காத்துக் கொள்ளணும் என்பதை நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். அதனால முஸ்லிம்கள் செய்யற நாங்க மறுக்கல, அவங்க தான் அதிகம்னு சொல்வதற்கு காரணம் இதுதான். மத்தவங்கள மதத்தை சொல்ல மாட்டேங்கிறாங்க, அதான் காரணம்.
நம்பர் பத்து.
மாமாவுக்கு வணக்கம். நான் பெருமாள் பேரு, வள்ளியூர்ல இருந்து தான் வந்திருக்கிறேன், லோக்கல் தான். அதாவது நான் ஒரு நாலு அஞ்சு டோக்கனுக்குள்ள வாங்கியிருந்தா நான் கேட்கக்கூடிய கேள்வியை கேட்டிருப்பேன். ஏற்கனவே கேட்டுட்டாங்க, தெளிவு பெற்றுட்டேன்.
கேட்டாங்க.
இருந்தாலும் சிரமப்பட்டு டோக்கனை வாங்கினதுனால ஏதோ ஒரு கேள்வி கேட்டு வைப்போம் அப்படிங்கிறதுனால ஒரு கேட்க வேண்டிய ஒரு கட்டாயம்.
சரி சரி
அதாவது இப்போ நாங்க இந்து, இப்போ எங்களுக்கு ஒரு ஒரு தெய்வத்தை வழிபடணும்னா உடனடியா ஒரு கற்பனையில வந்து ஒரு உருவம் தென்படும். அதை வச்சுதான் நாங்க வணங்க முடியுது. அது வந்து உடற்கூர் மனிதனுடைய இதுலயே எந்த ஒரு கற்பனை பண்ணாலுமே அதுக்கு ஒரு உருவம் வந்துடும். அமெரிக்காவும் நினைச்சோம்னா உடனே ஒரு சுதந்திர தேவி சிலை வரும், மெட்ராஸ் நினைச்சோம்னா எல்ஐசி வரும், அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு வரும். ஆனா உருவ வழிபாட்டை நீங்க வந்து ஏத்துக்கிடல, Islam வந்து ஏத்துக்கிடல. நீங்க வந்து இதை எப்படி இந்த உருவ வழிபாடு இல்லாம ஒரு ஏகாந்த நிலையை தான் நீங்க வழிபடுறீங்க. ஏகாந்த நிலையில நீங்க ரொம்ப நேரம் இருந்தீங்கன்னா உறக்கம் வந்துருமே. இந்த ஏகாந்த நிலையை நீங்க எப்படி அடைய முடியுது அப்படிங்கிறத கொஞ்சம் தெரியும்.
ரொம்ப அழகான கேள்வி. அவங்க ஏன ஏனோ தானோன்னு கேட்கிறேன்னு சொன்னாலும் அப்படி கேட்கல, நல்ல அழுத்தமான கேள்வியை தான் ஐயா கேட்டிருக்கிறாரு. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, மற்றவங்க வழிபடும் பொழுது முன்னாடி என்னத்தையா வச்சுக்கிறாங்க, ஒரு ஒரு தெய்வ மாதிரி சாமிய, ஒரு மனுஷன் மாதிரி, ஒரு சிலுவை மாதிரி, ஒரு பொருள் மாதிரி என்னத்தையா வச்சுக்கிட்டு வணங்குறாங்க. நீங்க வெறுமனே ஒண்ணும் இல்ல, வெறுமனே போய் வணங்குறீங்க. இதுல எப்படி ஒரு ஓர்மைப்பாடு வரும், ஒரு ஈடுபாடு எப்படி வரும் அப்படின்னு கேட்கிறாங்க. எப்படி வரும் என்று கேட்பதை விட வருதா இல்லையா என்பதற்கான நிதர்சனமான நடைமுறையை நீங்கள் பார்க்க வேண்டும். இப்ப பள்ளி வாசல் நடக்கிற வழிபாடை நீங்கள் பார்த்தீர்களேயானால் அல்லாஹ் அக்பர் என்று நாங்கள் சொல்லி கையை அப்படி கட்டிக்கிறோம், கட்டிக்கொண்டு நிக்குவோம். இடி இடிச்சாலும் நிற்போம், வெளியில மழை பெய்யும் நின்றுட்டு தான் இருப்போம். ஹா ஊண்டு குச்சல் போட்டு இருப்பாங்க, நாங்க பாட்டு நின்றுட்டே இருப்போம். திரும்பி கூட இப்படி பார்க்க மாட்டோம். நின்றோம்னா நின்றதுதான். ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும், ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நின்றோம்னா நின்றுகிட்டே இருப்போமே தவிர பக்கத்துல உள்ள ஆள்கிட்ட பேச மாட்டோம், சிரிக்க மாட்டோம், கேலி செய்ய மாட்டோம், அடுத்ததை பத்தி எதுவும் பேச மாட்டோம், வேற விதமான சிந்தனைகளை கொள்ள மாட்டோம். இப்படியே தான் நிற்போம். அது வரைக்கும் எந்த விதமான ஈடுபாடுகளும் எங்களுக்கு வருவது இல்லை.
ஏன் வருவது இல்லை என்று சொன்னால், நீங்க வராது நீங்க நினைக்கிறீங்க, ஏதாவது ஒண்ணு வச்சா தான் வரும்னு நினைக்கிறீங்க. அப்படி கிடையாதுங்க. ஒண்ணு வைக்காவிட்டால் கூட கடவுள் என்றால் யார் என்று என்பதை முழு பரிமாணத்தோடு உங்கள் இதயத்தில் ஏற்றி இருந்தால் வந்துவிடும். கடவுள் ஒருத்தன் இருக்கிறான், அவன் நம்மளை பார்க்கிறான், நாம் பேசுவதை கேட்கிறான், நம்மளை கண்காணிக்கிறான், நாம் சிரித்தாலும் அவனுக்கு தெரியும், இப்படி திரும்பினாலும் அவனுக்கு தெரியும், குசும்பு பண்ணினாலும் தெரியும், ஏமாத்தினாலும் தெரியும், அவனுக்கு தப்பிச்சிட்டு ஒரு காரியம் செய்ய இயலாது அப்படின்னு உள்ளத்துல நினைத்தோமையானால், அப்படி ஒரு சர்வசக்தன் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறான் நினைக்கும் பொழுது எங்களை அறியாமலே அது வந்து விடுகிறது. அதே நேரத்தில் கண்ணுக்கு முன்னாடி ஒன்றை வைத்து வழிபடுகிற நிலையை நீங்கள் பார்த்தீர்களே ஆனால் பேசிக்கிறவாங்க, இப்படிலாம் இருக்கிறத நீங்க பாக்குறீங்க. கண்ணுக்கு முன்னாடி ஒண்ணு இருந்தால் கூட அந்த வழிபடுற இடங்கள்ல என்ன இருக்கும்? ஆடல் நடக்கும், பாடல் நடக்கும், ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிருவோம், சத்தங்கள் வரும். ஒரு சத்தம் வராது பள்ளிவாசல்ல. தொழுகைக்கு வந்து அல்லாஹ் அக்பர்னு சொல்லிட்டார்களே ஆனால் அப்படியே சைலன்ஸ், ஒரு சத்தம் வராது, மௌனமா இருக்கும். இருபது லட்சம் பேர் கூடுறாங்க மக்காவுல ஒரு நேரத்துல. ஹஜ்ஜில ஒரு நேரத்தில் இருபது லட்சம் பேர் தொழக்கூடிய பிரம்மாண்டமான பள்ளிவாசல் அது. இருபது லட்சம் பேர் கூடும் பொழுதும் அல்லாஹ் அக்பர் என்று ஒரு சத்தம் தான் போடுவார் இமாமா நிக்கிறவர். அப்படி எல்லாம் நின்றுவாங்க. ஒரு ஒன்னோட குருவி பறந்தா அந்த சத்தம் கேட்கும், கொசு ரீங்காரம் பண்ணினால் அந்த சத்தம் கேட்கும். அவ்வளவுக்கு அமைதியா போறாங்கன்னா என்ன காரணம் தெரியுமா? இறைவனுடைய வல்லமையை ஒரு உருவத்தை கற்பனை செய்வதை விட அவனுடைய ஆற்றலையும் வல்லமையும் கற்பனை பண்ணோம்னு சொன்னா கண்டிப்பா நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கிறான்னா வருமா இல்லையா? ஒரு ஆளுமே இல்லைங்க. அங்கங்க வந்து அந்த மினி கேமராக்கள் பொருத்தி வச்சிருக்கிறான்னு வைங்க. ஒரு முதலாளிட்ட வேலை செய்யறீங்க, அங்கங்க கேமரா இருக்குது. நீங்க என்ன செய்வீங்க? முதலாளி பாக்குறாங்கிற மாதிரி தானே இருப்பீங்க. ஒருத்தருமே இல்ல, முன்னுமே ஒண்ணுமே இல்ல, ஆனா கேமரா இருக்குது. டேய் கேமரா வச்சுக்கிறாங்க, ஷூட் பண்ணி முதலாளி பாத்துருவான் அப்படின்னு நினைக்கும் பொழுது எவ்வளவு பயமா இருப்போம். அப்படி ஒரு பவர் உள்ளவனாக கடவுளை கருதினால் அவன் எல்லா இடத்துலயும் கேமரா வச்சிருக்கிறான், நம்மளை பார்த்துருவான் அப்படின்னு கருதினமையானால் அந்த நம்பிக்கை வந்துடும். இது ஒரு முக்கியமான காரணம். இந்த உருவத்தை வைக்காததுக்கு இன்னொரு காரணம் என்ன தெரியுமா? அதை நீங்க விளங்கிக்கணும். கடவுளை உருவமா ஆக்குவதை வந்து இஸ்லாமியம் கண்டிக்குதுன்னு கேட்டா, கடவுளை நம்ம யாரும் பார்த்தது இல்லை, ஒருவரும் பார்த்தது கிடையாது. இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் நபிகள் நாயகம் பார்த்தது கிடையாது, கடவுளை யாரும் பார்த்தது கிடையாது. இன்னொரு உலகம் இருக்கிறது, நம்ம எல்லாம் மரணித்த பிறகு கடவுள் உயிர்ப்பித்து எழுப்புவார். அந்த நிலையில் கடவுளை எல்லாரும் பார்க்குவோம். இப்ப யாரும் கடவுளுடைய ஆற்றலை தான் பார்க்கிறோம். சூரியனை பார்க்கிறோம், சந்திரனை பார்க்கிறோம், அதனுடைய சக்திகளை பார்க்கிறோம், இதெல்லாம் படைச்சவன் ஒருத்தன் இருக்கான்னு பார்க்கிறோம். அப்படித்தான் நம்புறோமே தவிர கடவுளை கண்ணால் யாரும் கண்டதில்லை. காணாத ஒருத்தனுக்கு நீங்க எப்படி வடிவம் கொடுப்பீங்க? என்னை நீங்க பார்த்தா தானே என்னை மாதிரி வரையலு. என்னை யாருமே பார்க்கலன்னு சொன்னா என்னை எப்படி ஒரு வடிவ வடிவத்தில் கொண்டு வருவீங்க என்று பார்க்கணும். இதுல இன்னொன்னு பார்க்கணும், கடவுள் என்று நம்ம ஒரு வடிவத்தை கொடுத்துறோம், என்னைய நீங்க வடிவம் ஆக்குறீங்க. என் வடிவத்துக்கு கரெக்டா இருந்தா தான் அதை நான் ஒத்துக்கிருவேன்.
எனக்கு பிடிக்காத வடிவத்தை எனக்கு கொடுத்துருந்தீங்கன்னு வைங்க, இப்படி ரெண்டு பல்லு இப்படி நீட்டிட்டு இருக்கிற மாதிரி வச்சீங்கன்னு வைங்க, ஆண்டா இதாடா நான் இப்படியாடா இருக்கிறேன், ஏன்டா அப்படி அநியாயம் பண்ணி கேட்பீங்களா இல்லையா? அப்ப மனிதனுக்கு இந்த கடவுளை உருவமா ஆக்கலாம்னு சொன்ன உடனே அவனுடைய சிந்தனை எப்படி போகுதுன்னு கேட்டா, நாம் எப்படி இருப்பதை வெறுக்கிறோமோ அப்படி வடிவத்தை எல்லாம் கடவுளுக்கு கொடுத்துறோம். சில கடவுள்கள் இப்படி எல்லாம் ஒரு பெரிய புலி பல்லு மாதிரி நீட்டிருக்கிற மாதிரி போடுறான். இப்படி கடவுள் இருப்பாரா? நம்மளே ஒரு அழகா இருக்கிறோமே, நம்மளை படைச்ச கடவுள் இப்படி இருப்பாரா? கடவுள்னு சொல்லி இப்படி ரெண்டு கொம்பு வச்ச மாதிரிலாம் மனுஷன் கற்பனை பண்றான். நம்மளும் கொம்பு இருந்தா ஒத்துக்கிறோமா? கொம்பு இருந்தா கேள்வி பண்ண ஆறு வரல இருந்தா கேள்வி பண்றோமா இல்லையா? ஆறு வரல இருக்கும்போது கேள்வி பண்ணும் பொழுது ஒரு மனுஷனுக்கு ஒரு ஒரு பத்து கை இருக்கிற மாதிரி போட்டா கடவுளுக்கு இருக்குமா? அது சரியா வருமா? மேட்ச் ஆகுமா? இயங்க முடியுமா? நமக்கே ஒரு அழகா கடவுள் கரெக்டா படைச்சிருக்கும் பொழுது நம்ம எப்படி கடவுளுக்கு இந்த வடிவத்தை கொடுக்கறதுன்னு நினைச்சு பார்க்கணுமா இல்லையா? அப்ப கடவுளுக்கு வடிவம் கொடுக்கறதா இருந்தா யாராச்சும் பார்த்து இருக்கணும். பார்த்து இருந்தா ஒரு வடிவம் தான் கொடுக்க முடியும், ஒரு லட்சம் வடிவம் வராது. ஒவ்வொருத்தரும் தங்கள் கற்பனைக்கு தகுந்தவாறுலாம் கடவுளுக்கு வடிவம் கொடுக்குறாங்களா இல்லையா? நம்மளை அந்த வடிவத்துல கொஞ்சம் பொறுத்து நீங்க பார்க்கணும். சில கடவுள்களுக்கு வந்து பெரிய வயிறை போட்டு பயங்கரமான தோட்டத்தில் வச்சுக்காங்க. இப்படி ஒரு பெரிய வயிறு நமக்கு இருந்தா கேலி செய்வோமா, மதிக்குவோமா? நமக்கு இருந்தா வெக்கப்படுவோமா, அதுல சந்தோஷப்படுவோமா? நமக்கே இது அசிங்கம் என்றால் இது கூட கடவுள் சரி பண்ணிக்கிற மாட்டாரா? இப்படி தொந்தியை வச்சுக்கிட்டு தான் உட்கார்ந்து இருப்பாரான்னு நினைச்சு பாருங்க. நம்மளா வடிவம் கொடுக்கறதுனால உண்மையில கடவுளுக்கு முன்னாடி நிறுத்தப்பட்டோன்னு வைங்க, கேட்பாரு, ஏன்டா நான் இப்படியாடா இருந்தேன், உனக்கே ஒரு அழகை தந்திருக்கும் போது என்னை போய் அசிங்கப்படுத்திட்டியடா, எனக்கு இல்லாத உருவத்தை கொடுத்து கேலி பண்ணிட்டியடா, உன்னை விட நான் எவ்வளவு சூப்பரா இருப்பேன், நீயே இப்படி இருந்தேன்னு சொன்னா உன்னைய படைச்ச நான் எவ்வளவு சூப்பரா இருக்கணும், நீ அந்த மாதிரி என்னை ஆக்கியிருக்கிற, உன்னை விட மட்டமாக்கி இருக்கிற எல்லா வகையிலையும் அப்படின்னு கடவுள் கேட்டுருவாரு என்றெல்லாம் காரணத்தை சொல்லிதான் Islam என்ன சொல்லுதுன்னா, உருவமா பார்க்காதீங்க, அவனை பார்க்க இயலாது, அவனை வந்து நீங்க சக்தியை மட்டும் உணருங்க, அவனுடைய ஆற்றலை தான் நம்ம பார்க்கிறோம், அதனால அதை உணர்ந்தா போதும்னு Islam சொல்லுது. எங்களுக்கு ஒருமைப்பாடு வருது. எப்படி வருதுன்னு கேட்பதை விட எல்லாருக்கும் வருது என்பது நீங்கள் ஒரு நாளைக்கு பள்ளியாசல போய் பாருங்க, அதை அனுபவிக்கலாம். நீங்க நிப்பாங்க அப்படியே பத்து நிமிஷம் வரைக்கும் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. பாம்பு தேள் வந்தா திரும்பி அடிக்கலாம்னு எங்க மார்க் அனுமதிச்சிருக்குது. அந்த மாதிரி ஒரு நேரத்தை தவிர மற்ற விஷயங்களுக்காக தங்கள் கவனத்தை திருப்பவே மாட்டாங்க முஸ்லிம்கள். அடுத்து
நம்பர் பதினொன்னு ரொம்ப கம்மியா போயிட்டு இருக்கு.
என் பேர் சேகர், நான் மதுரையிலேருந்து வந்திருக்கேங்க. அதாவது நாங்கள் இந்துக்கள், நாங்கள் சூரியனை பார்த்து கிழக்கு திசையாக வணங்குகிறோம். நாலு திசை இருக்க முஸ்லீம்கள் ஏன் மேற்கு திசையை நோக்கி வழிபடுறாங்க? எனக்கு அது சந்தேகம்.
சரி, நல்ல அழகான கேள்வி கேட்கிறார். இப்ப சூரியனை வணங்குறவங்க சூரியன் கிழக்க உதிக்கிற காரணத்தினால கிழக்கு நோக்கி சூரிய பகவானை கும்பிடுறோம்னு நினைச்சாங்க, கும்பிடுறாங்க. நீங்க போட்டியா மேற்கு நோக்கி கும்பிடுறீங்க, நாங்க கிழக்கு நோக்குனா நீங்க என்ன செய்ய மேற்கு நோக்குறீங்க, நீங்க ஏன் மேற்கு வணங்குறீங்க, மேற்கு திசையை வணங்குறீங்கன்னு கேட்கிறாரு. இது இவர் மட்டும் கேட்கல, நம்ம தேசிய கவிஞர் பாரதியார் இப்படித்தான் கேட்கிறாரு. அவர் என்ன கேட்கிறாரு? திக்கை வணங்கும் துர்க்கருங்கிறாரு. பாரதியார் கூட சொல்றாரு, முஸ்லிம்கள் வந்து திசையை வணங்குறாங்க.